அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்னன்னா வேதாள பூத வசியம். இந்த வேதாள பூதத்தை நம்ம எப்படி வசியம் பண்ணி நம்ம அதை வேலை வாங்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். பெரும்பாலும் வேதாள பூதம் எங்கே இருக்குன்னா பழமையான காளி கோவிலில் வேதாள பூதங்கள் இருக்கும். இப்போ வேதாள பூதத்தை நம்ம வசியம் பண்ணோம்னா நம்ம ஊர்லேயே எங்கேயோ ஒரு பழமையான காளி கோவில் இருக்குதான்னு பார்க்கணும். இப்போ அந்த காளி கோவிலில் போயிட்டு ஆலமரத்து விழுது அந்த காளி கோயில் உள்ளே வந்து தொங்கணும். அந்த மாதிரி தொங்குதான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா காளிக்கு நம்ம பூஜை பண்ணணும். காளிக்கு உண்டான படையல் போடணும். அப்புறம் அங்கே ஒரு யாகம் வளர்க்கணும். காளியை நோக்கி ஒரு யாகம் வளர்க்கணும். காளி அங்கே பிரசன்னமாவா. அப்போ அந்த சமயத்தில் ஒரு பலி ஒன்று கொடுக்கணும். நீங்கள் முன்னாடியே ஒரு கோழி ஒன்று எடுத்துகிட்டு போயிடுங்க. அந்த கோழி பலி கொடுத்த காளிக்கு கொடுத்த பிறகு காளிக்கிட்ட சத்திய வாக்கு வாங்கணும். காளிக்கிட்ட பேசி இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லனா காளி பிரசன்னமாகி மறைஞ்சிருவாள். அதுக்கப்புறம் ஒரு அருவாள் ஒன்று வச்சுக்கணும், நீட்டாக வாள் ஒன்று. அது பக்கத்தில் வச்சுக்கின்னு அந்த ஏகத்தில் நீங்கள் வந்து வேதாள மந்திரம் ஜபிக்கணும். வேதாள மந்திரம் ஜபிக்க ஜபிக்க வேதாளமானது அந்த ஆலமரத்து விழுதில் வந்து தொங்கிக்கின்னு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பயப்படாத அந்த விழுதை போய் வேதாளத்தையும் விழுதையும் ஒன்றா பிடிச்சி ஒரே வெட்டு அந்த விழுதை வெட்டணும். வெட்டி உங்கள் தோள் மேலே போட்டு நீங்கள் மாட்டுன்னு உங்கள் பூஜை அறைக்கு வரணும். வந்து அந்த பூஜை அறையில் அந்த வேரை மேலே இருந்து கீழே ஒரு கயிறில் போட்டு கட்டி தொங்க விட்டுறணும். ஏன்னா அந்த வேரில் தான் வேதாளம் வந்து குடியிருக்கும். மற்ற டைமில் அது வெளியே போய்டும். வெளியே போயிட்டு வந்து அந்த வேரில் தான் குடியிருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பூஜை போடணும். வேதாளத்துக்கு உண்டான பூஜை பலி படையல் போட்டு மந்திரம் ஜெபிச்சு வேதாளத்துக்கிட்ட பேசணும். இப்போ வேதாளம் வந்துடுச்சு, உங்ககிட்ட தான் இருக்குது. அது மீண்டும் அது காளி கோயிலுக்கு போயிடும். நீங்கள் ஒரு வேலை கொடுக்கணும், ஒரு ஏவல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வேதாள மந்திரம் சொல்லி அழைக்கும் போது அது வரும். வந்த உடனே அதுக்கு படையல் கடையெல்லாம் போட்டு அந்த ஏவலை நீங்கள் ஏவி அனுப்பலாம். எல்லா வேலையும் வேதாளத்தை வச்சு எல்லாம் பண்ணலாம். வசியம், மோகனம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், வித்வேஷனம், உச்சாடனம், வேதனம், மாரணம், என்ன வேணாலும் பண்ணலாம். அஷ்ட சித்துக்களில் எல்லாமே ஆடலாம். இந்த வேதாளம் குயிக்காக முடிக்கும் எல்லா ஒரு விஷயத்தையும். அதேமாதிரி வேதாளம் வச்சு அருமையாக குறி சொல்லலாம். ஒருத்தவங்க உங்ககிட்ட வராங்கன்னா அவங்க எதுக்காக வந்திருக்காங்க எல்லாமே அது வேதாளம் ஒரு தேள் பட்டியல் உட்காந்து சொல்லும். இது வந்து மற்றவங்க கண்ணுக்கு தெரியாது, உங்கள் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் வேதாளம் என்பது அற்புதமான ஒரு பூதம். நல்ல ஒரு வேலையை நமக்கு செய்து கொடுக்கும்.